கம்மா கரையோரம் கச்சிதமானதொரு ஆலமரத்தடி. கண்களில் கருப்பு கண்ணாடி, கையிலே ஒரு தட்டு, இன்னொரு கையிலே குச்சி. நின்றபடி பிச்சை எடுத்தான் ஒருவன். அந்த வழியாக வந்த பெரியவர் ஒருவர் நின்றார். அந்த பார்வையற்றவனை பார்த்து பரிதாபப்பட்டார். சில்லறை காசுகள் சிலவற்றை எடுத்து தட்டிலே போட்டார். திருப்தியோடு கொஞ்ச தூரம் போனவர் ஏனோ திரும்பி பார்த்தார். பார்த்தவர் அதிர்ச்சி அடைந்தார். அங்கே போட்ட காசுகளை உற்று உற்று பார்த்து எண்ணிக்கொண்டிருந்தான் காசு வாங்கியவன். கடுப்பாகி போனார் காசு போட்டவர். பக்கத்தில் வந்து கத்தினார், ஏன் இப்படி பார்வையற்றவர் போல நடிக்கிறாய், வெக்கமா இல்லை? அவனிடமிருந்து பதில் வந்தது, ஐயா என்னை மன்னிக்கணும், இங்கு வழக்கமா நிற்கிற அந்த பார்வையற்றவருக்காகத்தான் நான் நிற்கிறேன். அவர் ரொம்ப காய்ச்சல்ல அவதிப்பட்டு படுத்த படுக்கையா கிடக்கிறாரு, மருந்து வாங்க கூட காசு இல்லை, அதான் அவருக்கு பதிலாக நான் இங்க நின்று. கேட்டவன் மனம் நெகிழ்ந்து அவரை பாராட்டி விட்டு கை நிறைய காசும் தந்துவிட்டு நகர்ந்து விட்டார். முடிந்தவருக்கு செய்யும் உதவியை விட முடியாதவருக்கு முடிந்தவரை செய். செபங்களை உச்சரிக்கும் உதடுகளை விட உதவும் கரங்களே உன்னதமானவை. இது அன்னை தெரசா. ஒருவரின் தேவை அறிந்து அவர் கேட்காமலேயே ஓடிப்போய் உதவி செய்தாலும், யாரென்று தெரியாதவருக்கு தேடி போய் உதவி செய்தாலும் நீயும் கடவுள்தான். பிறருக்கு நீங்கள் உதவ முன் வந்தால் கடவுளும் உங்களுக்கு உதவ முன் வருவார். செய்யும் உதவியை சொல்லி காட்டாதே, அந்த வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதே.